வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில வவுனியா மாவட்டத்தோட ஏனையின் வீதியோரமாக விற்பனைக்காக வந்திருக்கிற 51 பரப்பு காணி ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணியோட அமைவிடத்தை சரியா பார்த்தீங்கன்னா இது வவுனியா மாவட்டத்தோட நோச்சிமோட்டை பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஏனையின் வீதி ஓரமாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது வவுனியா டவுன்ல இருந்து பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட 8.5 கிலோமீட்டர் தூரத்திலும், வவுனியா டிஸ்ட்ரிக்டோட ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்ல இருந்து பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலிருந்து IOC petrol bunk கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்திலும், ஓமந்தையோட BOC bank வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிறதான் இந்த காணியோட பிரதான முகப்பு பகுதி இதுதான். இந்த காணியோட சிறப்பம்சமே இந்த காணியோட முகப்பு பகுதி வந்து கிட்டத்தட்ட 77 மீட்டர்களை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 250 அடி முகப்புகளை கொண்டதாக வந்து இந்த காணியோட முகப்பு பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறதான் இந்த காணியோட வரைபடம். இதுல மஞ்சள் கலர் எல்லைகளால நான் காணியோட எல்லைகளை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். முன்பகுதி வந்து ஏனையின் வீதியாகவும் மற்றைய சிகப்பு எல்லைகளால காட்டப்பட்டதும் ஒரு கிளை வீதியாகவும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட கிட்டத்தட்ட 3 பக்கங்கள் வந்து பாதைகளை கொண்டதாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இந்த காணிக்கு பக்கத்திலேயே JTR engineering private limited அமைஞ்சிருக்குது. பக்கத்துல ஹார்ட்வேர் கடை, உணவகம், SR automobiles எல்லாமே இந்த காணிக்கு அருகாமையிலே வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அந்த வரைபடத்துல சிகப்பு கோடுகளால காட்டப்பட்ட பாதை ஊடாக காணியோட பின்பக்கம் வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இந்த பாதை வந்து இந்த காணிக்கான ஒரு தனித்த பாதையாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. பெரிய வாகனங்கள் போகக்கூடிய மாதிரியான ஒரு அகலமான பாதையாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் காணியோட உள்பகுதியில் நீங்கள் பார்க்கிறீர்கள். வவுனியா மாவட்டத்தில் அதுவும் பிரதான ஏனையின் வீதி ஓரமாக ஒரு நல்ல ஒரு அமைவிடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த காணி வந்து பெரிய வணிக வளாகங்கள், தொழிற்சாலைகள் கட்டுவதற்கு கூட நல்ல ஒரு ஏதுவான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அல்லது இந்த காணியை மொத்தமாக வாங்கி அதை தனித்தனியாக பிரித்து மீள் விற்பனை செய்வதற்கு கூட ஒரு உகந்த காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து கிட்டத்தட்ட காணியோட நடுப்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். காணியோட எல்லா பகுதியுமே நல்ல ஒரு சமதரையான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட உள்பகுதிகள் வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இந்த காணி வந்து ஒரு நல்ல ஒரு சிகப்பு மண் வளத்தை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட பின்பக்கங்கள் எல்லாமே தோட்டங்கள் செய்து கொண்டிருக்கணும். வவுனியாவோட நோச்சி முட்டையோட கோகோனட் ஃபார்ம் கூட இந்த காணியோட பின்பகுதியில் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ஒரு மண் வளத்தையும் நல்ல ஒரு நீர் வளத்தையும் கொண்டதாக இந்த பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட நடுப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இங்க இருந்து பார்க்க எங்களுக்கு A9 வீதி ஊடாக வாகனங்கள் போறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காணியோட முன்பக்க ஓரமாகவே மின்சார கம்பிகள் போறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த காணியோட எதிர்ப்பகுதியில 3 ஃபேஸ் லைன் கூட அமைஞ்சிருக்குது. நாங்க இப்ப காணியோட மைய பகுதியில நின்று கொண்டிருக்கிறோம். எல்லா பகுதியையும் ஒரு தடவை உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். இந்த காணியோட நடுப்பகுதியில பெரிய ஒரு வெட்டு கிணறு ஒன்றும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த பெரிய வெட்டு கிணறு. இதுதான் ஒரு பாவிக்காத நிலையில இந்த கிணறு வந்து இருக்குது. இதுதான் காணியோட பின்பக்க எல்லை. இதுதான். இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதியில் எல்லாத்தையும் அப்படியே சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம்.
இந்த நோச்சிமோட்டை பகுதி வந்து ஒரு வவுனியாவோட பிரதான டவுனுக்கும் ஓமந்தைக்கும் இடையில் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அமைவிடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட எல்லா எல்லைகளுமே கம்பி வேலிகளால அமைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் காணியோட எல்லா பகுதியையும் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த காணி வந்து கிட்டத்தட்ட 51 பரப்புகளையும் 14 குழிகளையும் கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து தனித்தனியே பிரித்து விற்பனை செய்வதற்காக அல்ல, மொத்தமாக விற்பனை செய்யத்தான் இந்த காணியோட உரிமையாளர் வந்து விரும்புகிறார். இந்த காணியோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பரப்புகளும் தலா 52 லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். நீங்கள் இந்த காணியை வாங்க விரும்பினால் நேரடியாக வந்து இந்த காணியை பார்வையிட்டதன் பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான பெரிய காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்று இன்னும் நிறைய காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்னால் எங்களுடைய காணிகள் வீடுகளை வந்து நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போயும் நீங்கள் உங்களுக்கு தேவையான காணிகள் வீடுகளை பார்த்துக் கொள்ளலாம். அதே போன்று எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதனூடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.